வணக்கம் மக்களே, KOHLI மட்டும் இந்த ஒரு விஷயத்த பண்ணா போதும், கண்டிப்பா RCB அணிக்கு தான் கப்பு அப்படின்னு இந்திய அணியோட முன்னாள் வீரர் இர்ஃபான் PATHAN பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 IPL தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் மோசமா செயல்பட்டு வருது ஒரு புறம் இருந்தாலும், இதுவரைக்கும் IPL கோப்பை வெல்லாத அணி அப்படின்னு தொடர்ந்து கிண்டல் செய்யப்பட்டு வரக்கூடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மிகப்பெரிய எழுச்சியை சந்திச்சிருக்காங்க. அந்த அணி தற்போது புள்ளி பட்டியல்ல மூன்றாவது இடத்துல இருக்காங்க. தான் ஆடிய 4 போட்டியில 3 வெற்றிகளை பெற்றிருக்காங்க. அதுல முக்கிய அணிகளான சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளை அவங்களோட சொந்த மண்ணுல போய் வீழ்த்தி வரலாறு படைச்சிருக்காங்க. இதையடுத்து இந்த ஆண்டு IPL தொடர்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட ஆண்டா இருக்குமா, இந்த வருஷம் இந்த அணி IPL கோப்பையை வெல்லுமா அப்படின்ற ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு ரசிகர்களிடையே. இந்த அணியோட ரசிகர்களும் முன்னை விட இப்போ உற்சாகமா இருக்காங்க. 2025 IPL தொடர்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தன்னோட முதல் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை அவங்களோட சொந்த மைதானத்துல வீழ்த்தி இருந்தாங்க. 17 வருஷத்துக்கு அப்புறமா சேப்பாக்கத்துல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வின் பண்ணிருந்தாங்க. அடுத்ததா 10 வருஷத்துக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் அணியை வான்கடே மைதானத்துல வீழ்த்தி இருந்தாங்க. இந்த ரெண்டு வரலாற்று சாதனைகளும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இந்த வருஷம் கப்பை ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் மத்தியில நம்பிக்கையை விதைச்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா பல பேரும் சுட்டி காட்டுறது அந்த அணியோட புதிய கேப்டன் ரஜத் படிதார் தான். அவர் கேப்டனா சரியான முடிவுகளை எடுக்கிறதோட ஒரு பேட்ஸ்மேனாவும் சிறப்பா விளையாடி வந்துட்டு இருக்காரு. ஒரு கேப்டன் எப்படி விளையாடுவாரோ அதை பொறுத்து தான் அந்த அணியோட ஆட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்றது இருக்கு. அதே மாதிரிதான் ரஜத் படிதார் இதுவரைக்கும் ஆடிய 4 போட்டிகள்ல 161 ரன்கள் எடுத்திருக்காரு. 2 அரை சதங்களை அடிச்சிருக்காரு. அவரோட சராசரி 40, அதோட ஸ்ட்ரைக் ரேட் 152. அவரோட தலைமையில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளை அவங்களோட சொந்த மைதானத்துல வீழ்த்தியதால அவரோட கேப்டன்சி மேல தனி மரியாதை ஏற்பட்டிருக்கு. அடுத்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட முக்கிய வீரரான virat kohli இதுவரைக்கும் ஆடிய போட்டிகள்ல சிறப்பா விளையாடி இருக்காரு. 4 போட்டிகள்ல 164 ரன்கள் எடுத்திருக்காரு. 2 அரை சதங்களை அடிச்சிருக்காரு. அதோட விக்கெட் வீழ்ச்சியை தடுத்து நிறுத்தும் பணியை சிறப்பா செஞ்சுட்டு வராரு. அந்த அணியோட துவக்க வீரர் பில்சாட் கலவையான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இருந்தாலும் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி வந்துட்டு இருக்காரு. இதுவரை 106 ரன்கள் சேர்த்திருக்காரு. லியாம் லிவிங்ஸ்டன் மற்ற பேட்ஸ்மேன்கள் ஏமாற்றம் அளிக்கும் போது முன்ன வந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துறாரு. குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில அவர் 40 பந்துகள் 54 ரன்கள் சேர்த்திருந்தாரு. அதோட ஆல் ரவுண்டராகவும் CSK அணிக்கு எதிராக 2 முறை விக்கெட்டை வீழ்த்தி திருப்பு முனையா இருந்திருக்காரு. அடுத்து இந்த ஆண்டு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வீரர் அப்படின்னு சொன்னா அது குருணால் பாண்டியா தான். அவர் இதுவரைக்கும் 9 விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. ஆனா அதை விட சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில கடைசி ஓவரை சிறப்பா வீசி அந்த போட்டியில வெற்றிக்கு முக்கியமான காரணமா இருந்தாரு. அந்த வகையில இவரோட அனுபவம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு முக்கிய போட்டிகளின் போது கை கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததா ஜாஸ் ஹெசல்வுட்டோட வேகபந்து வீச்சு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுவரைக்கும் 7 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருக்காரு. அவரோட எக்கனாமி 6.7 இருக்கு. ஜிதேஷ் சர்மா பினிஷரா சிறப்பா செயல்பட்டு வராரு. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில அவர் 20 பந்துகள்ல 40 ரன்கள் சேர்த்திருந்தாரு. அது அந்த போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட வெற்றிக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. இப்படி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய வீரர்கள் இந்த ஆண்டு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வராங்க.
இந்த நிலையில தான் இதெல்லாம் குறிப்பிட்டு பேசியிருக்கக்கூடிய இர்ஃபான் PATHAN, RCB ஒரு வெற்றிகரமான அணியா வலம் வந்துட்டு இருக்காங்க. டாப் ஆர்டர், மிடில் ஆர்டர்னு எல்லாமே சூப்பரா இருக்கு. பவுலிங் யூனிட்டும் ரொம்பவே நல்லா இருக்கு. இதனால RCB அணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இந்த காரணத்தினால அதிகம் ஆதிக்கம் செலுத்தும் அணிகளை கூட அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல போய் அடிச்சு ஜெயிச்சுட்டு வராங்க. இதனால இந்த முறை கப்பு RCBக்கு தான் அப்படின்ற மாதிரி இர்ஃபான் PATHAN தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.